வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் எர்ணாவூரில் தோழர் லெனினின் நூற்றாண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. யுகப் புரட்சியின் நாயகன் மாமேதை தோழர் லெனின் நூற்றாண்டு நினைவு நாள் இன்று ஜனவரி இருபத்தி ஒன்று எர்ணாவூர் முருகன் கோவில் அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் எர்ணாவூர் கிளையின் சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிருந்தாவன் நகர் கிளை செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆறுமுகம் பாட்டாளி வர்க்க இயக்கத்துடன் இணைந்த வாழ்க்கைதான் மாமேதை லெனினின் வாழ்க்கை. இதனால் லெனின் தனக்கான தனிப்பட்ட வாழ்க்கை எதையும் அமைத்துக் கொள்ளவில்லை. சுரண்டலில் இருந்து வர்க்க விடுதலை என்னும் புரட்சி லட்சியமே அவரது வாழ்க்கை. அவர் மறைந்து நூறு ஆண்டுகள் ஆனாலும் அவரது பெயர் நிலைத்து நிற்பதற்கு காரணம் என்ன? நூற்றுக்கணக்கான காரணங்களை இதற்கு சொல்ல முடியும். ஆனால் மிக முக்கியமான காரணம் இதுதான்: உழைக்கும் மக்களுக்கு உன்னதமான ஒரு உலகம் படைக்க முடியும் என்று மனித சமூக வரலாற்றில் நிரூபித்து காட்டியவர் லெனின் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எஸ் பாக்கியம் கொடியேற்றி வைக்க லெனின் படத்திற்கு பகுதி செயலாளர் கதிர்வேலு மாலை அணிவித்தார். நிகழ்ச்சியில் பகுதிக்குழு உறுப்பினர் வெங்கட்டையா, எர்ணீஸ்வரர் நகர் கிளை செயலாளர் ஆரோக்கியசாமி, பஜனை கோயில் கிளை செயலாளர் செந்தில்குமார், ராமசாமி, சசி, ஜான், கட்டுமான சங்க தனசிங், கருணாநிதி, திருநெற்செல்வம் மற்றும் அருண் உள்ளிட்ட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
தேச ஒற்றுமை பாதுகாப்போம், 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 மக்கள் ஒற்றுமை பாதுகாப்போம்.